ஓடி வாருங்கள்.
ஐயா,
இன்றைய மகள் பிறந்தநாள் விழா மும்மூர்த்திகளாய் விழா சொன்னேன்.
நாராயணம் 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 நாராயணம்.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். மும்மூர்த்திகள் எங்கே?
பைரவா, அனைவரும் இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள் பாருங்கள்.
ஆ, வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். வாருங்கள் சுவாமி, வாருங்கள். ஆஹா, நாரதா, கண்டேன் கண்டேன் கண்டேன். நாரதா, பார்த்தாயா என்ன பொருத்தமாக இருக்கிறது பார்த்தாயா?
பைரவா, இப்போதுதான் நன்றாக இருக்கிறது.
ஆ, என் மகளுடைய பிறந்தநாள் விழாவுக்கு மும்மூர்த்திகள் வந்திருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது எப்படி இருக்கிறது என் மனது?
ஆமா
ஆ,
பைரவா, இது மட்டும் போதாது, இவர்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள் அல்லவா?
ஆமாம்.
இங்கே ஒரு நாட்டியம் நடந்தால் இன்னும் நன்றாக இருக்கும்.
ஐயா, திடீர்னு நாட்டியம் என்று சொன்னால் நான் எங்கு சொல்வது?
என்ன ஏன் இல்லை பைரவா? யாத்திரை இருக்கின்றார்கள், அந்த தேவலோகத்தில் ஆடுகின்றார்களே அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, அவர்கள் நான்கு பேரையும் உன் மகன் இருக்கின்றானே மணிகண்டன், அவனை அழைத்து வந்திருக்கிறான். அந்த ஊர்வசியை அழைத்து ஆட சொல் நாட்டியம்.
அப்படியா மகளே மணிகண்டா,
ஆமா,
அப்பா அப்பா
மணிகண்டா, அரம்பை பார்த்தாய மும்மூர்த்திகள் இங்கே நாட்டு நடக்க வேண்டும்.
மும்மூர்த்திகள்
ஆமாம், ஊர்வசி நீ சிறப்பிடித்திருக்கிறாயமே, எங்கிருக்கிறாள் அவள்?
உண்மைதான். சிறையில் அடைபட்டு கிடக்கிறார்.
அவளை இழுத்து வந்து ஆட சொல்லு.
அப்பா மகள்
மகளே, வா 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 வா.
அப்பா அப்பா என்னப்பா?
பார்த்தாயா, பிறந்தநாள் விழாவிற்கு மும்மூர்த்திகள் வந்திருக்கிறார்கள். ஆசீர்வாதம்.
மும்மூர்த்திகள் வந்திருக்கிறார்களா சுவாமி?
ஆமா ஆமா.
அனைவரும் என்ன வாழ்த்துகள் சுவாமி.
வாழ்க வாழ்க கிளம்பு.
நீங்களும் வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க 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 வாழ்க.
சுவாமி நீங்களும் வாழ்த்துங்கள். அப்பா அப்பா சந்தோஷமா இருக்கு தந்தையே.
பரிமளா, சந்தோஷம் தானே? நல்லது, இப்போ ஓய்வு எடுத்துக்கு போ.
ஆகட்டும் தந்தையே.
போ மகனே, இழுத்து அந்த ஊர்வசி ஆடு சொல்லு.
ஆகட்டும்.
ஆய்
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன்.
வேதனையால் வாடுகிறேன் நான் நான் நான்.
பாவி விட்டுறேனே அம்மா, ஆடே முடியாது. விதியே உன் கையை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து
விலை பேசலாம்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து
விலை பேசலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பென்ற பொருள் வாங்க யார் கூடுவார்?
யார் கூடுவார்?
வேதனையால் வாடு
ஆண்டவனை தேடுகிறேன் நான், நான், நான் அந்த ஆண்டவனை தேடுகிறேன் நான், நான், நான்.
சுவாமி சுவாமி. குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கிறார், மயிலே உன் கால் உடைத்து
நட பார்க்கிறார்,
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கிறார், மயிலே உன் கால் உடைத்து நடப்பார்.
நட பார்க்கிறார்.
இளம் பெண்ணி கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணி கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்?
வேதனையால் வாடுகிறேன்
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
சுவாமி, சுவாமி, ஆண்டவா, சுவாமி, எம்பெருமானே ஆண்டவா, ஏழு மலையில் அமர்ந்தவனே, குறை என்று தீர்ப்பிற்கு குறையெல்லாம் தீர்ப்ப கோவிந்தா கோபாலா எம்பெருமானே, அம்மா லட்சுமி அம்மா, உனக்கு கருணை இல்லையா? குறையின்றி வந்தால் குறையெல்லாம் தீர்த்து வைக்க நீங்களே இந்த ஊர்வசி என் குறையை தீர்த்து வைக்க மாட்டாயா? இந்த பாவி சித்திரவதை செய்கிறானே, இதை கேட்க யாரும் இல்லையா ஆண்டவா? பாவி முடிவு இதுதானா? மலர வாழ்வு பாய்தானா?
வளரு வாழ்வு பாழானா? ஆ
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும்.
நிம்மதி எனக்கு இல்லையே.
ஆறுனா யாரு? நினைந்து அழுதிட்டால் நிம்மதி எனக்கு இல்லையே, அலையும் எனக்கு ஆறுதல் வழங்க
அலையும் எனக்கு ஆறுதல் கூறு எந்த கதையும் இதுதானா, எந்த கதையும் இதுதானா?
எந்த வாழ்
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
கோவிந்தா கோபாலா எம்பெருமானே பார்த்திபா பார்த்தாமா உள்ள துடிக்க துடிப்பெங்கே கள்ளமில்லாயல் வாழ்வெங்கே. உள்ள துடிக்க துடிப்பெங்கே கள்ளமில்லாயல்
வாழ்வு எங்கே?
அலையும் எனக்கு ஆறுதல் வழங்கே எனக்கு
அலையும் எனக்கு ஆறுதல் கூறே எந்த கதையும் இதுதானா, எந்த வாழ்வு இதுதானா?
எந்த வாழ்வு
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
ஆண்டவா, எல்லா ஜீவனையும் அழிக்க எம்பெருமானே, இந்த பாவி அழிக்க கூடாதா?
ஊர்வசே,
உனக்கு கண்ணு இல்லையா அம்மா தாயி?
ஊர்வசே, கண்ணா, மணி வண்ணா, மாதவா, யாதவா, கார்மேக வண்ணா என்று அழுகிறாய். பெண்ணானவன் அடித்து துன்புத்துகிறான் என்று நீ உரைக்கிறாய். இருந்தாலும் நான் இதோ இருக்கின்றான் பைரவன், அண்ணவனுக்கு கட்டுப்பட்டவனாகிவிட்டேன். அவன் சொற்பிரகாரம் தான் யான் நடக்க முடியும்.
அப்படி என்றா
அவனை மீறி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது.
எனக்கு விடிகாதமே இல்லையா சுவாமி?
ஏய், ஆயிரம் சொன்னாலும் சரி, என்னை மீறி யாரும் செயல்பட மாட்டார்கள் தெரியுமா உனக்கு?
ஆண்டவா எம்பெருமானே, எல்லா ஜீவனை படைக்க படி அளந்த பெருமாளே, அம்மா அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியே, என் வாழ்க்கையை நீங்களாவது முடிவு எடுக்க கூடாதா?
ஊர்வசி,
இந்த பாவிக்கு நிம்மதியா இருக்காதா அம்மா?
ஊர்வசி, நீ கெஞ்சினாலும் கதறினாலும் நாங்கள் அனைவரும் மும்மூர்த்தி அனைவருமே அவருக்கு அடக்கம் தான். ஆகையால் அவரை மீறி எதுவுமே நாங்கள் செய்ய முடியாது.
அலைகள் துருமை போலானதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஆனந்த வாழ்வு பறிபோனதே இறைவா.
அலைகடலில் துரும்பை போலானதே ஆனந்த வாழ்வு. சுவாமி என்னை விட்டு விட அம்மா, ஐயோ
அலைகடலில் துரும்பை போலானதே
ஐயோ.
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலில் துரும்பை போலான ஆனந்த இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ.
நேரிலே
அவங்கள பாடுறீங்க. அரக்கனே, இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ.
நேரிலே இருந்தால் வருவானோ நேரிலே. அலைகடலில் துரும்பை போல ஆனதே ஆனந்த வாழ்வு பறி போனதே.
பெண்ணாக பிறந்து விட்டால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த
சாபமா
சாபமா. பெண்ணாக பிறந்து விட்டால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த
சாபமா அதனால் எனக்கு அளித்த சாபமா. அலைகடலில் துரும்பை போல ஆனதே ஆனந்த வாழ்வு.
பறி போனதே. அரக்கனே, அறபுத்தி கொண்டவனே, உனக்கு உன் தந்தைக்கு அழிய காலம் நேர்ந்து விட்டது.
அருமையாக ஒரு தூக்கம் அவ்வளோதான்.
ஆண்டவா, உனக்கு கண் இல்லையா?
அருமையாக சாப்பிட்டேன், ஒரு கோட்டை போட்டேன்னா
ஊர்வசி, நானும்
நாலு மணி நேரம் நாலு மணி நேரம்.
மும்மூர்த்திகளும் முதல் மூர்த்தி
முதல் மூர்த்தி பிரம்மதேவா, கலைவாணி தாயே, எல்லா
இன்னொருத்தர் பத்துனாரு, அவர் யார்?
நீங்கள்
நாக்களையும் குடியிருக்கிறாயே, இவன் நாக்கு அறக்க கூடாதா?
இந்த முதல் ஆரம்பமே பத்துனாரு.
என்ன துன்புறுத்துறானே சுவாமி. சுவாமி, யார் நாக்க யார்?
செல்லு கைத்தில் மாட்டிக்கிற
பைரவனுக்கு அடிமை நாங்களும்.
எல்லாருமே அடிமையா?
மாதிரி இது போட்டு வச்சுருந்தேன்.
நான் உன்னை எங்களால் காப்பாற்ற முடியாது, என்னை மன்னித்து விடு.
ஏஜென்ட்டா?
அம்மா, படைக்கும் படைக்கும் கர்த்தானே, நீ இப்படி சொல்லிவிட்டா என் நிலைமை என்ன ஆகுது?
சரியான ஆட்டோ ஓட்டுறாருப்பா வண்டியை. வண்டியில் வந்து ஆட்டோ பயங்கரமாக ஓட்டுறாரு. டொர்ரு டொர்ருன்றாரு. என்னடா இது, இம்மா நேரம் நல்லா தானே போயின்னுச்சு.
கண்ணில்லையா உனக்கு? ஆண்டவா, கண்ணில்லையோ
ரொட்டடிக்கிறாரு பாரு, தாங்க முடியல.
மனமில்லையோ இறைவா,
ஆ
கலங்கம் என் நிலை மாற
வழி இல்லையோ
தூக்கம் வரல சாப்பாடு. நான் நல்லா சாப்பிட்டா கப்புன்னு பத்துருவேன். இப்போ நாலரை அஞ்சு மணிக்கு தூங்க தான் பத்துவேன். ஆ ஆ ம்.
வழி இல்லையோ
மனமில்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற
வழி இல்லையோ, கலகுமே நிலை மாற வழி இல்லையோ இறைவா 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 இறைவா.
எண்ணமும் கனலாக இடைமுன்னில் புயலாக, எண்ணமும் கனலாக இடிமின்னல் புயலாக மங்கள வாழ்வு பறிபோனதே.
மங்கள வாழ்வு பறி போனதே, மங்கள வாழ்வு பறி போனது இறைவா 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 இறைவா.
அரக்கனை அழிய காலம் நேர்ந்து விட்டது. அம்மா, இதை காப்பாத யாரும் இல்லையா?
அண்ணா அண்ணா நிறுத்துங்கள் அண்ணா.
பரிமளம்
சும்மா இருங்களப்பா, போதும், பேசாதீங்களப்பா. அண்ணா இப்படி வாருங்கள் அண்ணா. என்ன நடக்கிறது? ஒரு பெண்ணால் என்னை போல ஒரு பெண் எனக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடும் போது ஒரு பெண்ணை வந்து அடுத்த சித்திரவதை செய்கின்றாயே, இது உனக்கு முறையாகுமா? உனக்கு நீதி ஆகுமா?
பரிமளா, மும்மூர்த்திகள் அனைவரும் கூடியிருக்கும் இந்த மாபெரும் சபையில் உன்னுடைய பிறந்த நாள் விழா மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இதோ இருக்கும் இந்த ஊர்வசியை நான் ஆடச் சொன்னேன்.
என்னண்ணா? ஆமா,
அதில் என்ன தவறு? ஆட மறுத்து விட்டால் ஆகையினால் தான் ஆத்திரம் மலர்ந்து விட்டது, அவளை அடித்தேன்.
அடுத்தியா?
ஆமா,
அண்ணா, இது முறையே கிடையாது அண்ணா. அவன் என்னை போல ஒரு பெண்.
உண்மை.
பெண்ணா இருக்கும் போது ஒரு பெண்ணை அடிக்கலாமா? ஒரு பிறந்த நாள் விழா நடக்கிறது, அந்த நேரத்தில் ஒரு பெண்ணை அடுத்து சித்திரவதை செய்கிறாய், உனக்கு அறிவு இருக்கா உனக்கு?
மணிகண்டா, வாய். டேய், மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா?
என்னப்பா என்ன நான் செய்ததும் தவறே மன்னிப்பை கேட்க வேண்டுமா?
உன் அழைத்து மன்னிப்பு. ஆ, தவறு.
என்னப்பா உனக்கு அறிவு இல்லையா?
ஏய், ஒரு ஆண் மகனை கை நீட்டி அடித்தது மாபெரும் தவறு.
என்னப்பா?
இவர்கள் இருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். இவர்கள் என்ன நினைப்பார்கள்? சுவாமி, நீங்கள் எல்லோரும் போய்விட்டார்.
அப்படியாகட்டும்.
அவர் ஏய்,
என்னப்பா?
அவன் குடித்த எச்சப்பாலை குடித்த வளர்ந்த பெண் ஒரு ஆண் மகனை இப்படிப்பட்ட சபையிலே கரண்ட் அடிக்கலாமா?
உண்மைதான். அடிக்கலாம்.
தவறு, மாபெரும் தவறு.
என்ன இல்லையப்பா, தவறு இல்லையப்பா. நான் அடுத்தது
நான் இருக்கும் போது அவரை அழைத்து மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேட்க வேண்டுமா?
கேளு.
என் உயிரே போனாலும் சரி, அன்னையிடம் மன்னிப்பு கேட்க முடியாதப்பா, முடியாது.
கேட்க அடி கேட்டது உன் தரை விடுவது யாது?
அப்பா
இப்போது உன் பலமாவது. கேட்டது உன் தரை விடுவது யாது? இப்போது உன் பலமாவது.
வேண்டாம்
கேட்டது அடி வந்தது உன் தரை விடுவது யாது?
அப்பா, வேண்டாப்பா, அடிக்காதீங்க.
அடி வந்தது உன் தரை விடுவது யாது? அடி கேட்டது உன் தரை விடுவது.
அப்பா,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
போதும் அப்பா. நீ என்னதான் ஆயிரம் முறை எடுத்து சொன்னாலும் சரி, நீ அடுக்குமொழியில் பேசினாலும் சரி, இந்த அண்ணன் மன்னிப்பு கேட்க முடியாது அப்பா, முடியாது.
கேட்க முடியாது.
உள்ளம் என்ன கல்லானதா சொல்லும் மதி மூடா, உள்ளமதில் காதல் பூமனதில் ஒரு முள்ளும் பட்டே வானது.
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து புது மாலையிட்டு விழிநீர் தெளித்து புது கோலமிட்டு உன்னை தானே.
அடடா என் வார்த்தை கேளாததோ, செவியோ செவிடாத நிலை என்னடா. அடடா என் வார்த்தை கேளாததோ, செவியோ செவிடாத நிலை என்னடா. பாலைவன மேலே ஒரு பூவாய் முளைத்தாலே,
பாலைவன மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாலைவன மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே, உறவுகள் நிதமானது. நானே உனக்கு துன்பமல்லவா, அது உன்னால் ஒரு சொந்தமல்லவா.
உன்னை தானே.
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அடடா பேதை மனோ விளங்காதது.
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அடடா பேதை மனோ விளையாதது. பாலைவன மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாலைவன மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாலைவன மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
உறவுக்கு உயிர் தந்தேனே.
பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர்.
உன்னைத்தானே.
அப்பா போனத்துக்கப்பா என் நடிகளப்பா, என்னை சித்திரவதை செய்யுங்க. ஆனா அண்ணனை மட்டும் மன்னிப்பு கேட்க முடியாப்பா, முடியாது முடியாதப்பா.
கேட்க முடியாது. அப்படின்னா இந்த அண்ணன் தேவை இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா?
சத்தியமா வாழ்ந்து காட்டும்பா.
ஏய், இந்த தந்தை தேவை இல்லாமல் வாழ முடியுமா?
என்ன போது நிறுத்தலப்பா. அப்பா நீ என்னதான் ஆயிரம் முறை சொன்னாலும் சரி, உன் தாசு நம்மள வாழ்ந்து காட்டுவப்பா.
வாழ்ந்து காட்டுவையா?
நிச்சயமாக பார்க்கலாம் பார்க்கலாம் தந்தையே.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஏய், நான் பெற்றெடுத்த பெண்ணு என்னை எழுத்து பேசுகிற அளவுக்கு துணிந்து விட்டாயா?
என்ன
ஏய், அண்ணனிடத்தில் மன்னிப்பு கேட்டால் நீ வாழ்வாய், இல்லைன்னா உன் வாழ்க்கையா சின்னாபனமாகிடும்.
அப்பா என் உயிரை இதெடுத்து போல சரி, ஆனா அண்ணன் கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்க முடியாதப்பா, முடியாது.
கேட்க முடியாது. அப்படி என்றால் நீ யாரா இருந்தாலும் திருமணம் செய்து கொள்வாயா?
போது நிறுத்துங்கப்பா. யாரா இருந்தா என்ன, அவரை நீ மனதை கொள்ளுனா நிச்சயமான அவர் மனதை கொள்வா, நிச்சயமாக.
நிச்சயமாக ஒரு கண் தெரியாதவனை, ஒரு ஏழையை, ஒரு பிச்சைக்காரனை, ஒரு அருவியை யாரு
ஆ ஆ ஆ யார் இருந்தாலும்ப்பா, ஆமா கண்டிப்பா மணந்து கொள்வேன்.
கண்டிப்பா நடந்து கொள்வாய். போ போ போ.
வரப்பா.
ஐயா மகனே, போ, தேடு, ஓடு, யாரா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரன், கண் தெரியாதவன், குருடு, செவிடு, அருவி, யாரா இருந்தாலும் சரி, அழைத்து வா.
அப்பா
உடனே அழைத்து வந்து என்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். போய் வாருங்கள்.
ஆகட்டும்.